வணக்கம் வணக்கம் வந்தனம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இப்போதான் அந்த இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சுல்ல, நம்ம திவாகர் வந்து அது பேர் என்ன, அவங்க பேரு யார்கிட்டயோ வந்து இந்த அரோரா பத்தி கமெண்ட்ரின்னு சொன்னாங்கல்ல, வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நீ பேசாம இரு அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு நேற்று தண்டனை கே கேட்டாங்க. அதுக்கடுத்து அவர் வந்து நோ நோன்னு சொல்லிட்டு ஆட்டையை விட்டு வெளியே போயிட்டார். அதுக்கடுத்து திருப்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து வந்துட்டார் கேமுக்குள்ள. இப்ப கானா வினோத் அவர்கள் பாடி ஷேமிங் பண்ணது, வார்த்தை யூஸ் பண்ணதுக்காக இவங்க வந்து பாத்தீங்கன்னா போர் தொடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப விக்ரம் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வைக்கணும் அவரை முத அந்த பெண்ணை சொன்னதுக்கு, அதுக்கடுத்து தான் நான் வந்து மன்னிப்பு கேட்க வருவேன், நான் வந்து எங்கால் மன்னிப்பு கேட்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நேற்று இருக்க இஷ்யூ இப்போ கொஞ்சம் ப்ரோலாங் பண்ணி போர் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது லைவ்ல நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். பெரிய மேட்ரு கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். எல்லாரும் பார்த்தீங்களா? வாங்க வாங்க, லைக்கை போட்டு வாங்க எல்லாருமே. எவ்வளவு கேடு கட்ட இந்த பிக் பாஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இதற்கு மேல் ஒரு சாணி அடி கொடுக்க முடியுமா சொல்லுங்க? இதற்கு மேல் ஆ கெமிலாம் மூன்றாவது இடமா, சுபிக்ஸா ரெண்டாவது இடமா, பிரஜன் சாண்ட்ரா வந்து நாலு அஞ்சாம், பியானா அரோரா ரம்யா திவ்யாவா, திவ்யா ஒன்பதாயிரம், பத்து அமிர்தினா, பதினொன்று கானா வினோத்தான், பன்னெண்டு எஃப்ஜேவா, பதிமூணு பார்வதியா, பதினாலு திவாகரா. சரி, இது ஒரு விடுங்கடா. இந்த மூதேவிங்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் நான் திருப்பி சொல்லணுங்க. என்ன அப்படின்னா, இந்த மாமா டிவி என்ன பண்றான், உள்ள கூப்பிடுறான் கன்ஃபெஷன் ரூம். கன்ஃபெஷன் ரூமுக்கு மூணு மூதேவி போய் உட்காரு. சரியா? அதுல அமித் ஓகே வந்து அனலைஸ் பண்றாரு, ஓரளவுக்கு அவரை கூட்டலாம். கனி என்ன பண்ணுச்சு இந்த வீட்டுல? ஒன்றும் பண்ணல. இன்னொரு ஜட்ஜ் நீங்க கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க, விக்ரம். இந்த ரெண்டு மூதேவியும் உள்ள என்ன இருக்குது என்ன பண்ணுதுங்க தெரிய மாட்டேங்குது. ஆனா விக்ரம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு வாரமா நான் கேம் கொஞ்சம் மாத்திட்டாரு, அதை நான் ஒத்துக்கிறேன், நல்லா தான் பண்ணாப்புல. அதனால அதை பத்தி நம்ம யோசிக்க தேவையில்லை, that is good. But என்னை பொறுத்த வரைக்கும் கனி அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஓகே, ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது சபரியை ஃபர்ஸ்ட்ல தூக்கி வச்சிட்டாங்க. ஆசையை பாரு மாமா டிவிக்கு ஆசை ஒண்ணு, சபரி ஒண்ணு. ஐயோ ஏண்டா மாமா டிவி, நீ எந்தெந்த வேலைக்கு எப்படி எப்படிலாம் டிசைன் டிசைனா பண்ணுவ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? மக்கள் மனசை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, இன்ஃபுளுன்ஸ். சரி, அது ஓகே. கெமி என்னடா மூணாவது, சுபிக்ஸா எப்படி ரெண்டாவது? என்ன புடிங்கிட்டாங்க அவங்க? ஒரு மூணு பேரும் முதல் டாப் த்ரீல இருக்கக்கூடிய மூன்று புடுங்கிகளும் என்ன புடுங்கிட்டாங்க?
சரி, சாண்ட்ரா பிரஜின் கூட நான் ஒத்துக்கிறேன், ரைட் ஓகே, ஏதோ பண்றாங்க, கேம் விளாடுறாங்க, சரி ஓகே கொடுத்துட்டீங்க. ஆ எவ்வளவு கேடு கட்டத்தனம் பாருங்க, எவ்வளவு கேடு கட்டத்தனம். இதெல்லாம் கேட்க ஆள் இல்லையாப்பா? இதெல்லாம் கேட்க ஆள் இல்லையா? நிஜமா கேட்கிறேன், இதெல்லாம் கேட்க ஆள் இல்லையா? நான் பின் பண்றேன் பாருங்க, ஒருத்தர் போட்டிருக்காங்க இளங்கோவன் அனீஷ், பின் பண்றேன் பாருங்க. இது எப்படி இருக்கு? எல்லாரும் வந்து வெளியே போகும்போது இந்த மூதேவிங்க வந்து மூஞ்ச பார்த்துட்டு போனா எப்படி உருப்பிடும்? மொத வந்து சபரியா, ரெண்டாவது சுபிக்ஸாவான், மூன்றாவது கெமியா, நான்காவது சாண்ட்ரா பிரஜனா, சாண்ட்ரா அஞ்சாவது பிரஜனா, ஆறாவது வியானாவா. சரி ஆறு கூட வியானா, அது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு பக்காவா இருக்கு. ஏழு அரோரா, அரோராவை விட மோசமானவர்கள் திவ்யா, கமருதீன், ஆஹ் அது பேர் என்ன, பார்வதி, திவாகர், எல்லாரும் வந்து கானா வினோத், எல்லாரும் அரோராவை விட ரொம்ப மோசமான பிளேயர்ஸ். ஆத்தாடி ஆத்தா, அரோராவோட அதாவது இந்த கேம் அவங்களுக்கு புரியவும் இல்லை. பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங் டாஸ்க் தனியா கொடுத்துருந்தாரு அப்படின்னா விளையாட மாட்டாங்க, சரியா? விளையாட தெரியாது, விளையாட தெரியாது. அதெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மூணு பேரை சேர்த்து வச்சுட்டு நீங்க போய் சொல்லுங்கன்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் சும்மா இருப்பாங்க. எல்லாம் பாரதி இதெல்லாம் என்னங்க இது அப்படின்றாங்க. திவ்யா வந்து இதெல்லாம் ஒரு ஜட்ஜு வேஸ்ட்டுங்க, மூணு பேர் பயஸ்டா இருக்காங்கன்னு வந்துட்டாங்க. சரியா? இந்த மாதிரி வந்து தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வெளிநடப்பு செய்யறாங்க. அவ்வளவுதான். இதெல்லாம் தேராது. நைட்டே வந்து பாத்தீங்கன்னா குமிச்சு விட்டு முடிச்சு விட்டுருவாங்க. நைட்டே இந்த டாஸ்க்கை குமிச்சு விட்டுருவாங்க. ஏன் ரம்யா வச்சுக்க வேண்டியதானே? ரெண்டாவது நாலாவது எதுக்கு சாண்ட்ரா பிரச்சனை? ரம்யா வச்சிருக்க வேண்டியதானே? அதாவது எயித்து சீசன்ல ரேங்கிங் டாஸ்க் வந்து ரொம்ப கேடுகட்டத்தனமா இருந்தது, கரெக்டா? மிச்ச எல்லா சீசன்லயும் ரேங்கிங் டாஸ்க் வந்து பயங்கர பல்சான ஒரு மொமெண்ட். போட்டோம்னா நம்ம அவ்வளோ ஏங்கிட்டு இருப்போம், ஐயோ யார் நிக்க போறான்னு தெரியல, ஃபைட் இருக்க போது ரெண்டு மூணுக்கு எப்படி இருக்கும், மாலை அஞ்சுக்கு எப்படி இருக்கும்னு போன சீசன் வந்து கோச்சாங்க. சரி, இந்த சீசன்லயும் அதே லெவலுக்கு இருக்கும்னு நினைச்சா இந்த சீசன்ல கொமச்சி பாடையில எல்லாத்தையும் சுத்தி ரவுண்டு கட்டி பாடையில ஏத்தி திங்கு திங்கு பாடையில போறான் இந்த வட்டம். ஆ முதல்ல நீங்க மூணு பேர் எதுக்கு சூஸ் பண்ணீங்க? நீங்க ஸ்ட்ரைட்டா போய் நீங்க நிக்க விட்டுருக்கலாம், அதுவே கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும். ஸ்ட்ரைட்டா போய் நிக்க விட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? கனி நம்பர் ஒன், ரெண்டாவது சபரி இருப்பான், மூணாவது விக்ரம், நாலாவது வந்து பாத்தீங்கன்னா கெமி, அஞ்சாவது ரம்யா, ஆறாவது எஃப்ஜே. இதுல ஆனா உருப்படியா ஒண்ணு பண்ணிருக்காங்க, எஃப்ஜே வந்து பன்னெண்டாயிரத்துல போட்டிருக்காங்க, பதிமூணாயிரம் இடத்துல. அது மட்டும் கொஞ்சம் ஓகே, அதான் கரெக்டா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அது ஒண்ணு கரெக்டு. அப்புறம் வியானா ஒரு ஆறு கரெக்ட். மிச்சம் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. சாண்ட்ரா பிரச்சனை கூட ஓகேன்னு வைங்களேன், மிச்சம் எல்லாம் ஒரு மாதிரி தானே இருக்கு. உங்களுக்கே சொல்லுங்க, மனசோடு சொல்லுங்க, மனசோடு சொல்லுங்க.
ஆ இல்ல எப்படிப்பட்ட மேடை அது, என்ன மாதிரி ரேங்கிங் டாஸ்க்கு எப்படி இருக்கும், தீ பத்தி எரியும். இதுல வந்து பத்த வச்சாலும் பாத்தீங்கன்னா பத்த மாட்டேங்குது இந்த சீசன். பத்தி பத்தி என்னடா புகையா வர மாட்டேங்குது. இருக்கனே பத்த வச்சுட்டு இருக்கேன், பிக் பாஸும் பத்த வைக்கிறான். இல்லப்பா நான் என்ன சொல்றேன், பிரஜன் சாண்ட்ரா வச்சு ஓகேன்றேன். ஏன்னா அவங்க இப்பதான் வந்திருக்காங்க, ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டாங்க, ரைட். நான் என்ன சொல்றேன், அது கூட ஓகே தான். எப்படிப்பட்ட அது இடம் அது, உட்கார்ந்து என்ன மாதிரி சண்டை. இந்த இதுல ரேங்கிங் டாஸ்க்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு. அஞ்சாவது சீசன்லாம் பயங்கர ஞாபகம் இருக்கு. இந்த சஞ்சீவ்லாம் கூட வந்து சண்டை போட்டு இருந்தாப்புல. சபரி ஃபர்ஸ்ட்னா பேச வேண்டியதானே இறங்கி. இப்ப இவங்களுடைய முடி தான் இறுதி முடின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். நிக்கிற எல்லாரும் இருக்காங்கல்ல ரேங்கிங்ல நிக்கிறவங்க, அவங்க யாரும் பேச முடியாது. இந்த மூணு மூதேவிகள் தான் முடிய முடிவு எடுக்கணும். அதனாலதான் இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆனா சபரி ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்க பாருடா, அதாவது ம் அப்படியே திருப்பி போடுங்க, அதுதான் எனக்கு தெரிஞ்சு தெரியுது. அப்ப எஃப்ஜே எஃப்ஜே மூணாவது இடமா? ஆமாங்க, டாப் ஃபைவ் அவன் தான். ஆ இல்ல இல்ல இப்படி வச்சா சண்டை வராதுன்னு சண்டை வரும்னு இல்லைங்க, நியாயமா வைப்பாங்கன்றேன். இந்த ரேங்கிங் டாஸ் வந்து நியாயம், சண்டை வர்றதுக்கு சண்டை வராதெல்லாம் கிடையாது. நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒன்னாவது இடத்துல அவன் நிக்கிறான் பாருங்க. சபரி போய் வெக்கம் இல்லாம போய் ஒன்று நம்பர் ஒன்று. அவன் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுவான்ல சபரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அடிமான்ல, அதனால ஒரு ஒண்ணுல வச்சிருக்காங்க போல தெரியுது. மத்தபடி வேற எதுக்கு ஒண்ணு வச்சிருக்க மாட்டாங்க. நீங்க வேற சும்மா அவங்க என்ன புத்தி இல்லாம கிடக்காங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆட்கள், நீங்க வேற. சரி வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். சத்யா ஏன்டா என் பையன் உருட்டுறான் போலயே. ஒரு நிமிஷம் சபரி நம்பர் ஒன் இடத்துல உள்ள வந்து ரேங்கிங் டாஸ் படிக்கும் போதே குலுங்கி குலுங்கி சிரிக்குதுங்க எல்லாம். ராஜாங்கம் டாஸ்க முடிச்சு விட்டாரு போல பிக் பாஸ். போதும்டா போதும்டா, காதுல இருந்து ரத்தம் வருதுடா ராஜா ராங்க டாஸ்க்கு, நீங்க கிளம்புங்கடா அப்படின்ட்டாங்க.
ஒன்பது நாளான நிலையில இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
யாரு இந்த மூணு பேரும் முப்பத்தி ஒன்பது நாள்ல நல்லா தெரிஞ்சு வச்சுட்டாங்களாம். ஐயோ ஏண்டா அவர் வந்தே பன்னெண்டு நாள் தான் ஆகுது அமித் வந்து.
இருந்து வீட்டுல எல்லாரையும்
ஒண்ணுங்கிறது ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும்
ஐயோ ஒண்ணுங்கிறது ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற பேஸ் பண்ணியும் அப்படிப்பட்ட ஒரு, அதாவது விஜய் டிவி உடைய மாமா வேலையை சபரிதான் வின்னர் அப்படின்றதை அழகாக கட்டமைத்து கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ரொம்ப ரொம்ப தவறா இருக்கு.
பதினாலுங்கிற இடத்துல ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த வீட்டுல நடந்துக்கிற
சிறுபிள்ளைத்தனம் திவாகர் மெச்சூர் நடந்தது ஒண்ணு.
விதத்தை பேஸ் பண்ணி
அதாவது அந்த டாஸ்க் படி அவங்களே சொல்லிட்டாங்க. டாஸ்க்ல முதல்ல சபரி எடுத்து நிக்க வை, டாஸ்க்ல பிக் பாஸ் எழுதி கொடுத்துரு, ஒன்னு சபரி நிக்க வை, ரெண்டு சுபிக்ஸாவை நிக்க வை, மூணு காட்டக்க கெமிய நிக்க வை, நாலு சாண்ட்ராவை நிக்க வை, அஞ்சு பிரஜனை நிக்க வை அப்படின்ற மாதிரி. என்னடா ஸ்கிரிப்டை நீங்க எழுதியா கொடுப்பீங்க மூதேவிங்களா? ஆ எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா எஃப்ஜேக்கு ஜாலியா இருக்கும், அப்பா நம்மள பின்னாடி தான் பார்வதி இருக்கா, நம்ம ஜாலி தான் நல்லா வேணும் போல அப்படின்னு.
என்னால இந்த தேர்ட்டீன்த் பொசிஷனை ஏத்துக்கொள்ள முடியாது.
என்னால முடியாதுடா அப்படின்றா.
இந்த மூணு பேர் யார் என்ன டிசைட் பண்றது?
அடி ரம்யா ஆரம்பிச்சிட்டா, ரம்யா ஆரம்பிச்சிட்டா. யாரா மூணு பேர் நீங்க டிஸ்டர்ப் பண்ண, என்ன டிஸ்கஸ் பண்றது யாரா? இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு முன்னாடி உட்காந்து வச்சுப்பாங்க. பிரஜின் சாண்ட்ரா என்ன அப்படி கையை கட்டி நிக்கிறீங்க, என்னாச்சு? பிரஜின் சாண்ட்ரா தப்பா இருக்கு, சாண்ட்ரா கப்பு வேணும்னு அடிச்சாடு, சாண்ட்ரா கப்பு வேணும்னு அடிச்சாடு, இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காத மங்குனி மாதிரி மிளகா அரைச்சிருவாங்க.
I'm not okay with one, I'm not okay with two, I'm not okay with அவங்கள
I am not okay with one, I am not okay with two. ஏய் நாங்க எதை பத்தி ஓகே இல்லை, நாங்க எதுலையுமே ஓகே இல்லை மாஃபியானா போமா நீங்க வேற ஓரமா உட்கார்.
மூணு பேருமே நடுவர் இருக்க தகுதி இல்லாதவர்கள்.
மூணு பேர் நம்மால் வந்துருச்சு. மூணு பேரும் நடுவில் தழுவினவர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இறங்கி அடிக்கிறான். சேதுபதி வந்தா அப்படி லாஸ்ட்ல. ஐயோ ஐயோ எல்லாரும் இறங்கிட்டாங்க இன்னைக்கு. திங்கு திங்குன்னு ஆட போறாங்க, தலை விரிச்சு ஆட போறாங்க. ஆனா பல்ஸ் தான் இல்லை. ரேங்கிங் டாஸ் வந்திருக்கு, முந்நூறு பேர் தான் இருக்கீங்க உள்ள. என்னத்த பண்றது சொல்லுங்க? ஆ சபரி முத வேணும். சரி வாங்க பாப்போம் யார் யார் எந்த இடத்துல இருக்கான்ட்டு. ஓகேவா? வாங்க பாப்போம் என்ன இடம்.
என்னால இந்த தேர்ட்டீன்த் நாலு
ஏங்க ஒன்னு சபரி, ரெண்டு சுபிக்ஸா, மூணு கெமி, நாலு சாண்ட்ரா, அஞ்சு பிரஜின், ஆறு வியானா, ஏழு அரோரா, அரோரா எட்டு திவ்யா, ஒன்பது யாருங்க? திவ்யா. அதாவது திவ்யா. பத்து வந்து கமருதீன், பதினொன்னு கானா வினோத், பன்னெண்டு எஃப்ஜே, பதிமூணு பார்வதி, பதினாலு திவாகர். நான்லாம் நிற்கவே மாட்டேன் ரேங்கிங் டாஸ்க்கு. நீங்க நில்லுங்க, நிற்க முடியாது. நான் போய் உங்க பீன் பேக்கை போட்டு உட்காந்து நடுவுல எல்லாம் நின்றுட்டு இருக்காங்களே, நடுவுல போய் உட்காருவேன் நான். உட்காந்து இப்படி கையை இப்படி வச்சு படுத்துருவேன். உடனே வெளியே எடிட் போடுவாங்க, பா பதினோரு பேரையும் உட்கார வச்சு சும்மா கெத்தா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஸ்டார்ட் பின்னாடி வச்சுட்டு, ஆ நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து பறப்பாங்க எல்லாருமே. அப்படி போய் வேணா விளையாடுனாலும் இவங்க போய் நின்றுட்டு இருக்காங்க மூதேவிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆ நல்ல வேலை இவன் இல்லை, யாரு துண்டு பீடி தருண் சொல்ற மாதிரி துண்டு பீடி முதல்ல உட்காந்துருவான். அது அசீம் ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஹிந்திலேயே ஒருத்தன் ஆடிட்டான். அது தருண் ஹிந்தியில சித்தார்த் சுக்லான்னு ஒருத்தன் இருந்தான், அவன் ஆடின ஆட்டம் அது. சரியா? ஸோ இதுதான் ப்ரொமோ. இதுல நீங்க என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க, ரேங்கிங் டிசர்வ்டா இல்லையாங்கிறத சொல்லுங்க. ஓகே, ஸோ இந்த சீசனே எடுத்துட்டு போற ரன் பண்ற ரெண்டு பேர் வந்து லாஸ்ட். போங்கடா கோமாளிகளா. சரியா, பார்ப்போம். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். சரியா, டாடா.